10 மணி கிளம்ப போனோம்னு சொல்லிட்டு 12 மணி ஆயாச்சு. இப்போதான் இனிமேல் கிளம்ப போகிறோம் பணகுடி. என்ன சொல்லனே தெரியல கைஸ். கிளம்பிருமா. மழையும் பெய்யுது, வெயிலும் அடிக்குது கைஸ். என்ன பண்ண, ஆப்போசிட்ல தான் நம்ம ஃப்ரெண்டு பையன் மாதிரிலாம் போயிட்டு இருக்காங்க. சோனாங்கட்டேன். பணக்குடியில இருந்து நேரா அந்த சர்ச்சு தாண்டி உள்ள ஒரு எலியாஸ் கோழி கடைக்கு தான் இறைச்சி வாங்க வந்திருக்கோம் கைஸ். கரெக்டாக அந்த பணக்குடி போர்டில் இருந்து நீங்கள் லெஃப்ட் சைடு எடுத்து வந்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்கூல் பேர் போட்டு ஒரு ரோடு வரும். இந்த ரோட்டில் நேராக போயிட்டே இருந்தீங்கன்னா குத்திரபாஞ்சான் போகக்கூடிய பாதை கைஸ். அப்படியே உள்ளே வரும்போது இது தமிழ்நாடு அரசு வனத்துறைன்னு சொல்லி போட்டிருக்கோம். அந்த போர்டில் இருந்து நீங்கள் ரைட் எடுத்து வரணும் கைஸ். போகக்கூடிய ரோட் சைடு ஃபுல்லாகவே காத்தாடி மரம், காத்தாடியாட்டு இருக்கு கைஸ். மரம் காத்தாடியா இருக்கு கைஸ். வெட்டாவளியும் குட்டெல்லாம் இப்படி இருக்கு. தென்னை மரம் தோப்பு. காத்துலாம் வேற பயங்கரமாட்டு இருக்கு. உங்களுக்கு போகும்போதே ஜம்முன்னு இருக்கும் கைஸ். இந்த ரோட்டு வழியாட்டு போகும்போது மலைக்கு உள்ள போகணும். இதுல இருந்து அப்படியே வியூவெல்லாம் பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கு கைஸ். தரமாட்டு இருக்கு. உள்ள ஒரு காலேஜ் வேற இருக்கு. இது என்ன காலேஜ்? வேற லெவல்ல. சைடுலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வியூ பாயிண்ட்லாம் வேற ஏகப்பட்டது. இந்த ரோடு வழியாட்டு போவதை பார்க்கும் போதே ஜம்முன்னு இருக்கு guys. வேற லெவல் வியூ எல்லாமே காத்தாடி. இதுல ஒரு செக் போஸ்ட் உண்டு நினைக்கிறேன் guys. முன்னாடி வரச்சுமா இதுல தான் போலீஸ்காரங்க பிடிச்சாங்க. இப்போ இருக்குதான்னு தெரியல, பாப்போம். இங்க ஆளே இல்லை கைஸ். நம்ம நேரா போயிட வேண்டியதான். மொத்தம் பணகுடி வியூவே பார்த்துடலாம். பணகுடி தோப்பு வியூலாம் பார்க்கறதுக்கு தரமா இருக்கு guys. இந்த ரோட பாத்தீங்கன்னா நீங்களே பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா? அப்படியே தனிமையிலே போகலாம். நாங்க முன்னாடி இதுலதான் ஏதோ ஒரு சைடுல தான் இறங்கி குளிச்சோம். வேற லெவல் கைஸ். ஸ்பாட் ஜம்முன்னு கைஸ், தரமான ஸ்பாட்.
இதுலேயே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. இந்த ஃபால்ஸுக்கு இப்போ அலோடு கிடையாதுன்னு சொன்னாங்க. இதுதான் பெரிய ஃபால்ஸ். இதில் இங்கே இப்போ அலோடு கிடையாதான். நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம். இதுக்கு கீழே தான் நாங்கள் முன்னாடி இறங்கி போனோம். என்ன போகிறாங்க பார்த்தீங்களா? அப்படியே இறங்கி போகலாம். இல்லை இறங்கி போயிட்டீங்கன்னா அந்த ஃபால்ஸு பாயோடைய இடத்துக்கு போயிடலாம். இந்த சைடு இந்த இது இந்த இந்த ரோட்டுக்கு கீழே தான் குளிக்கணும். ஃபால்ஸ் தான் பார்க்க கைஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ கோயில் திருவிழாகி ஆள் வர்ற போல வந்துருக்கு கைஸ். பூவாரி திருச்செந்தூர் போல. நம்ம ஃப்ரெண்டு பாய் மாதிரிலாம் இங்கே வந்து இப்போ ஒரு நிழல்ல வந்து வண்டியை விட்டுட்டு சமையல் போட தொடங்க போகிறோம் கைஸ். எங்கே நிற்க போகிறேனே தெரில. நிறைய நல்ல கூட்டமாக தான் இருக்குது ஃபுல்லாகவே கைஸ். கரெக்டாக நம்ம அங்கே வெளியே இருந்து என்ட்ரன்ஸில் வரும்போது இங்கே ஆலமரத்துக்கீழ கைஸ் பாட்டை போட்டிருக்கோம். இன்னும் மணி 1 மணி ஆயாச்சு. இன்னும் சமையல் தொடங்கல, இன்னும் ஒன்றும் தொடங்கல, ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன்லாம் பொரிச்சு தின்னுட்டு இருக்காங்க ஆப்போசிட்டில்.
நானே எம்பாட்டு உட்காந்துருக்கேன்.
என்னது நடந்துட்டா எப்படின்னு சமையல் ஆகிட்டா எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஜெனித்தெல்லாம் காணோம்.
டாக்
சாப்பிட ரெடி ஆயிட்டு.
சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. இனி அங்கே அடுப்பெல்லாம் போட்டு தான் இருக்கு. இது சோனாமுத்து
அவங்க சமைச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை காமி. அவங்க சமைச்சிட்டு இருக்காங்க, அதை காமி.
அது காமிச்சாச்சு. அவங்க அங்கே ஆப்போசிட்ல சமைச்சிட்டு இருக்காங்க கைஸ். கைஸ் இங்கே ஜாமியாட்டம் வந்து இப்போ பாத்திரம் வாளி எனக்குடா வந்து சமைச்சு முடியாது.
ஓலி ஓலி.
அப்படியே 5 மணி இறங்க அதுக்குள்ள இங்கே வெளியே போய் சொல்லிடுவாங்க. அதில் கிளம்பிடுவோம். ரைட்டு. என்ன கால் தேய்ச்சி கால் தே நம்ம ஃப்ரெண்டு சாப்பிடாம வந்தாங்க கைஸ். நம்ம கேஸ் வேணும்லானே. நாங்கள் வீட்டிலேருந்து வரும்போது இந்த டார்பால் எல்லாமே கொண்டு வந்துட்டோம். அதில் ஜம்முன்னு விரிச்சாச்சாச்சு. அரிசி அடுப்புலாம் ஆல்ரெடி ரெடியாக தான் இருக்குது. இன்னும் 2 அடுப்பு போடணும். போட்டு இல்லை போட்டுக்கிட்டே நம்ம உடனே சமையலை தொடங்க வேண்டியதாங்க கைஸ். கைஸ் பல்லாரி வழியெல்லாம் உரிக்க ஆரம்பிச்சாச்சு. அதுங்களா சரியான ஃபாஸ்ட்டாட்டு வேலை நடக்குது.
தீவிரமான வேலை.
எல்லாம் தீவிரமான வேலை கைஸ். என்னல ஜியானி?
நான் தீவிரமான வேலை பார்க்கணும் நீதான்.
ஆ சரியா. அப்பல எங்கே போறா இவன்? பிளாக்கி சார்ன்ட்டு பேசுற போறான். இங்கே அடுப்பு செட் பண்ண ஆரம்பிச்சாச்சு கைஸ். இப்போ மழை பெய்யும் நினைக்கிறேன் பாரு. அடுப்பு ஒரு அடுப்பு இருக்கு, ரெண்டாவது அடுப்பு செட் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
வாலி தண்ணி
இன்னைக்கு நல்லா ஸ்பாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு இது என்ன மரம்? ஆலமரத்துக்கு கீழே. அப்படி கூட 2 அடுப்பு போட்டுருமா? சமையல் வேலை ஃபாஸ்ட்டாக நடக்குது.
என்ன தெரியாது.
அங்கேயும் ஒரு கோயில் இருக்கு. அது என்ன கோயில்? இது கன்னி கோயில். கன்னி கோயில் கைஸ்.
எங்க அண்ணனுக்கு போன் அடிக்க.
நீ நம்மளும் பல்லாரி வெளியே குடிக்க கொஞ்சம் இவன் பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கான். இவன் மாலை திங்க மாட்டாங்க.
அந்த அண்ணன் மாலை போட்டிருக்காங்க.
அதானே. நீ மாலை போட்டிருக்கியா மாப்பிள்ளை? கைஸ் எல்லாரும் உள்ளி கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இந்த சைடு ஒரு ஆள் ஃபாஸ்ட்டாக வெட்டிட்டு இருக்காரு. இந்த சைடு நம்ம சித்தப்பு ஃபாஸ்ட்டாக வெட்டிட்டு இருக்காரு. அண்ணா காட்டு சமையல் கழுவ விடாதான் அண்ணா சொல்லலாம் என்ன? அப்ப துப்பியே போடுங்க. லே அப்ப துப்பி போடல. ஆ
இவன்ட்ட கேட்டோம்னா ஒண்ணுமே செய்யண்டான்னு உன்ட்ட கேட்டனா நீ ஒண்ணுமே செய்யாதுங்க.
யாரு? நான் கைஸ் நம்ம அண்ணே பக்கத்தில் அண்ணன் நம்ம ஃப்ரெண்டு கிட்ட சக்கை வாங்கிட்டு வந்தவ வெட்டியாச்சு. பாதி சக்கை வாங்கி வெட்டியிருக்கோம். இந்த சைடு பீஃப் நம்ம ஃப்ரெண்டு கழுவிட்டு இருக்கான். கைஸ் இங்க பாத்தீங்கன்னா சக்கை இது பாலாட்டு இருக்குல்ல,
இந்த என் கையெல்லாம் பால்.
கொஞ்சோண்டு எடுத்தா சக்கை. இல்ல இல்ல பால் பால் சக்கை.
கத்தி வச்சு இதை வெட்டணும்.
கைஸ் இங்கே சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
அடிப்புள்ளி போட்டுருக்காரு.
அண்டி பருப்புலாம் போட்டிருக்கு கைஸ். உள்ள அப்படியே சமைச்சிருக்காங்க கைஸ். நம்மள அப்படியே சாப்பிட தந்தாதான்.
அவரை காணிக்கிறது அந்த
தானே தான் கைஸ். என்னடா ஆ கைஸ் ஒரு 3 அடுப்புல தான் ஒரேடியா சமையல். சோறு, முட்டை, மட்டன். சொன்னா வந்து மணி பார்த்தீங்கன்னா 3 ஆயாச்சு. இன்னும் சமைச்ச முடியல. இப்போ தான் சோறு வடிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இதில் சிக்கன் கிரேவி, இதில் இப்போ மட்டன் கிரேவி. இனிமேல் சிக்கனை பொரிக்கணும், கறி வைக்கணும், சாப்பிடணும். இன்னும் கொஞ்சம் வேலைப்பாடுகள் இருக்குது. இப்போ எல்லோரும் சேர்ந்து வாழையில போட்டாச்சு. இனி சாப்பிட வேண்டியதான். எல்லாம் ரெடி ஆகிட்டு பார்த்துருங்க. நம்ம மாணிக்கணே வந்திருக்காவ. அங்கே ஊது ஊதுன்னு போட்டு ஊதிட்டே தான் அடக்கானுவேன். காலத்துலேருந்து 10 மணிலேருந்து ஊதிட்டு தான் கைஸ் இருக்கானுவேன். கைஸ் ஒரே வாழை இலையில மொத்தமாக போட்டு சாப்பிட போகிறோம். 10 மணி ஆயிட்டு, 10 மணி வந்தோம், 5 மணி ஆயிட்டு. சொல்லுமாப்ளே. கைஸ் இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இலை ஃபுல்லாக பீஃப் எடுத்து வச்சாச்சு. நம்ம ஃப்ரெண்டு தான் கிளம்பிட்டு இருக்கான். இப்போ அடுத்து சித்தப்பா தூக்குடா.
கைஸ் எல்லாரும் சேர்ந்து இருந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
கோழி கூட அப்படிதான் இருக்கு.
நிஜா உள்ள
முட்டை அப்படியே இதா நான் உன்னை எடுத்து தரேன் வரல.
கோழி முட்டையா அப்படிதான் இருக்கும்.
நான் உன்னை எடுத்து தரேன்.
ஏய் உடைக்கல இடம் முட்டையா
அடிபொலி.
ஒண்ணுதான் வருது.
ஒரு மாதிரி பட்ட சாப்பாடு.
இறைச்சினா வேவல கைஸ். ஓப்பன்
ஒரு நல்லா இருக்கு. எப்படி
பீஃப்
கொஞ்சம் வேவல,
சொல்லு சொல்லு.
பீஃப் நல்லா இருக்கு.
எள்ளு போல வேவல.
எள்ளு போல வேகலையா?
நல்லா சமையல் பண்ணி சாப்பிட்டாச்சு. இப்போ அடுத்த சிக்கன் கடைசி சமையலுக்கு பயலுகடா.
கடைசி
எல்லாம் நல்லா சாப்பிட்டாச்சு கைஸ். சோறு வேற நிறைய மிச்சம் வந்துட்டு. இது எல்லாமே நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம்.
யாருக்கா வேணும்னு சொல்லுங்க.
ஏன்னா இங்கேயே குப்பையை கொட்டாமல் வீட்டுக்கு கொண்டு போயிடலான்னு இருக்கோம் கைஸ். என்ட்ரன்ஸில் ஒரு ரோடு இருக்குது, அதை தொட்டி அப்படியே உள்ளே நடந்து வந்துட்டு இருந்தீங்கன்னா இப்படி ஒரு தண்ணி போயிட்டு இருக்கும். இந்த தண்ணி போன பாதையில் அடுத்து அந்த சைடு போய் ஸ்பாட்டு உள்ளதான் இருக்குது. கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் வந்துடும். காய்ஸ் இது ஃபர்ஸ்ட் ஸ்பாட்டு. நம்ம அடுத்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். போங்களா, என்னாச்சு? சட்டையில எங்கே வச்சா கலத்தி போட்டுட்டியோ? காய்ஸ் தரமான ஸ்பாட்டாட்டு இருக்கு. ஆனால் இங்கே தண்ணி இங்கே கலங்கி இருக்காளே இப்படி
இல்ல இல்ல, மேல வர தண்ணி தான் தெளிஞ்சிரும்.
தெரிஞ்சிடும் அதானே?
இந்த அதுல போகுது.
ஆமாம் காய்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி தெளிஞ்சு தான் போகுது. ஆனால் இங்கே கலங்கி இருக்கிறது போல இருக்கு. ஆனால் லைட்டாக இங்கே தெளிஞ்சு தான் ஜம்முனி தான் போகுது. ஜம்முன் இருக்கு கைஸ் ஸ்பாட்டு. சமையல் போட்டு இங்கே வந்து ஒரு குளியல போட்டுடலாம் கைஸ். அடிப்பொலியான ஸ்பாட்டு கைஸ். எல்லாரும் ஒரு மாதிரி மட்டும் என்ஜாய் பண்ணிட்டாடாங்க. ஏன்னா அவனே காப்பாடி நிலமா வந்துடாம உள்ள போயிட்டு போயிட்டு வரோம். தெரியும் வீடியோ காய்ஸ். நல்லா சமைச்சு சாப்பிட்டாச்சு. உத்தரப்பிரதேச அருவிலையும் நல்லா குளிச்சாச்சு காய்ஸ்.
நல்லா குளிச்சாச்சு. ஒரு பக்கம் என்ன ஒரே
இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சரியான குளிர் தண்ணி. நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் ஒரு க்ரீன் கலர் காட்டை போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
இந்த.